இந்திய ஏற்றுமதி பொருட்களுக்கு ஐம்பது சதவீதம் வரி விதித்த Trump, உறுதியாக நிற்கும் Trump, தனிப்பட்ட மோதலாக மாறும் Trump வெர்சஸ் Modi. Desiyapaarvai சேனல் நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஹேமந்த் குமார். Trump அமெரிக்க ஜனாதிபதி ஆனார். அவர் ரெண்டாயிரத்தி பதினாறு இருபதில் இருக்கும்போது Modi கவர்மெண்ட்டுக்கும் அவருக்கும் நல்ல தொடர்பு இருந்தாலும் அவர் tariff விஷயத்தில் இந்தியாவுக்கு எதிராக நிறையா பேசியிருந்தார். ரெண்டாயிரத்தி பத்தொம்போது தேர்தலுக்கு முன்னா முன்பாக ஹவுடி Modi லாம் நடத்தினாங்க, நல்ல நட்புறவோடு இருந்தாங்க. பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இவர் வந்துட்ட பிறகு தேர்தலில் ஜெயிச்சு இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஜனாதிபதி ஆகிட்ட பிறகு எல்லா நாடுகள் மீதும் tariff விதிக்கிறார். அது யூரோப்பியன் யூனியன் ஆகட்டும், பாகிஸ்தான் ஆகட்டும், வியட்நாம் எல்லார் மீதையும், India மீதும் சைனா மீதும் ரஷ்யா மீதும் கடும் அதிருப்தி. ஆனால் India பகைச்சிக்கிற மாதிரி சைனாவை பகைச்சிக்க முடியாது. ஏன்னா சைனா தான் அமெரிக்காவுக்கு பெரும்பாலான முக்கியமான பொருட்கள் ஏற்றுமதி செய்யுது. மேலும் ரேர் எர்த்ஸ்லாம் மிக முக்கியமாக இப்போ பேட்ரி இதுக்கெல்லாம் தேவையான தனிமங்கள் செய்யுது, கொடுக்குது. அதனால் சைனா கிட்ட கொஞ்சம் அடக்கி வாசிக்கிறார். India கிட்ட வித்தியாசமான tariff விதிக்கிறார். இந்தியாவுக்கும் பெரிய நஷ்டங்கள் வருது. ரஷ்யா கிட்ட புட்டின் கிட்ட அடி பணிஞ்சு போகிறார். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ராணிப்பேட்டை ராணிப்பேட்டை ஆம்பூர்லாம் leather பேஸ்டு shoe கம்பெனிங்கெலாம் நிறையா அடிவாங்க. ஏன்னா எல்லா shoe கம்பெனியும் thirty five to forty percent யூஎஸ்க்கு அனுப்புகிறாங்க. அதெல்லாம் மார்க்கெட் காலி. அதற்கடுத்து Tirupur, கோயம்புத்தூர், மேலும் சூரத், உத்தரப்பிரதேசத்தில் சில பகுதிகள்லாம் textile அடி வாங்குது. இதெல்லாம் நீ ஏற்றுமதி பண்ண முடியாது ஃபிஃப்டி பர்சன்ட் டேரிஃபால். மெயினாக வாங்குகிற கம்பெனிங்க வால்மார்ட், அமேசான்லாம் ஏற்கனவே இந்திய பொருட்கள் இப்போதைக்கு வேணான்னு மெயில் அனுப்பிட்டாங்க ரெகுலராக அவங்களுக்கு சப்ளை பண்ணுறவங்களுக்கு. காரணம் அவர்களுக்கு என்னதான் இருந்தாலும் ஆப்ரேஷன் சிந்தூர் ஒரு முக்கிய காரணம். ட்ரம்ப்புக்கு India மீது எரிச்சல். ஏன்னா அவருக்கு நோபல் பரிசு ஆசை, ஒபாமா வாங்கிட்டார் தான் வாங்கலைன்னு. அதுக்கு ஆறு நாடுகளில் போகிற நிறுத்தினேன், ஏழு நாடுகளில் போகிற நிறுத்தினேன்னா அந்தந்த நாட்டு தலைவரும் ட்ரம்ப்பை நோபல் பரிசுக்கு நாமினேட் பண்ணுறாங்க. ஆனால் India கண்டுக்கல. ஆப்ரேஷன் சிந்தூரில் ட்ரம்ப்புக்கு எந்த வேலையும் இல்லைன்னு இந்தியன் கவர்மெண்ட் சொல்லுது. ஆனால் பாகிஸ்தான் ஜெனரல் பற்றி ஃபீல்டு மார்ஷல் ஆசம் முனீர் போகிற நிறுத்தினார், அவருக்கு நோபல் பரிசுன்னு சொன்னாங்க. இப்போ தான் இப்போ பாகிஸ்தானுடைய எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்டர் அமெரிக்கா பெரிய ரோல் வகிக்கலன்னு இருக்காங்க. இந்த மாதிரி விஷயங்கள் மற்றும் எஃப் சிக்ஸ்டீன் விமானங்கள் அடி வாங்கியதாக சொல்லப்படும் சூழலில் Trump அப்படி தான் இருப்பார். காரணம் அமெரிக்காவுடைய எஃப் தேர்ட்டி ஃபைவ் நம்ம வாங்க மாட்டோன்றோம், நமக்கு தேவையான பொருட்கள் மட்டும்தான் வாங்குவோன் இருக்கோம். அதனால் அவருக்கு கொஞ்சம் எரிச்சல். மேலும் நம் நாடு வல்லரசு ஆகக்கூடாது, வளரக்கூடாது, அதுதான் அவருக்கு எண்ணம். விளைவு இதெல்லாம் பண்ணுவார். But Modi government not ready to take any matters of Trump. ஆனால் ட்ரம்ப்பும் சும்மா இல்லை. மருந்து கம்பெனிங்களுக்கெல்லாம் வரி விலக்கு, எலக்ட்ரானிக்ஸ் ஆப்பிள் ஃபோனுக்கெலாம் வரி விலக்கு, textile leather jewellery க்கு மட்டும்தான் வரி பிரச்சனை. அதையும் வேறு விதத்தில் பார்ப்பாங்க, இல்லை வேறு மார்க்கெட் தேடணும், அவ்வளோதான். ட்ரம்ப்பை நம்பி, அமெரிக்காவை நம்பி India இல்லை. இந்தியன் கவர்மெண்ட் மிக தெளிவாக இருக்குது, அவ்வளோதான். அதனால தான் Modi கவர்மெண்ட் இப்போ என்ன சொல்லியிருக்கு, சுதேசி பொருட்களை ஊக்குவிப்போம், அதை தான் நம்ம செய்யணும். மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.